இந்த மூலிகை தொகையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு இந்த மாதிரி சின்ன மாங்காய் எடுத்துக்கோங்க. 3 மிளகா, 2 காஞ்ச மிளகா, 4 நெல்லிக்காய், பிரண்டை நல்லா பிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி, இதுதான் தேவையான பொருள். வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி உளுந்து கொஞ்சம், 3 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி ஒரு துண்டு, பிரண்டை, நெல்லிக்காய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாத்தையும் தேவையான உப்பு போட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். போட்டிருக்கிறதால புளி போட வேண்டாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சூடான சாதத்தில் இந்த தொகையில போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்தில் இந்த தொகையில போட்டு கொஞ்சமாக மேலே நல்லெண்ணெய் ஊற்றி அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நெல்லிக்காய், மாங்காய், இஞ்சி, பிரண்டை ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.